வணக்கம் நண்பர்களே. இப்ப நான் சொல்ற கதை வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் பிறந்ததுல இருந்து இறந்தவர்களும் இந்த சிந்தனையோட ஒருத்தங்க இருந்துட்டாங்கன்னா அவங்கள விட பேரு பெற்றவங்க, அவங்கள விட பணக்காரங்க, அவங்களோட சந்தோஷமா இருக்கவங்க உலகத்துல கிடையாதுன்னு சொல்லாங்க. அவ்வளவு உறுதியா இந்த மனப்பான்மையில யாரு இருந்தாலும் அவங்க தான் சிறப்பானவங்க, கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லாங்க. அப்படி அற்புதமான கதை இது. இது உண்மை சம்பவம். ஆர்தர் ஆஸ் அப்படின்னு ஒருத்தர், ஒரு பெரிய டென்னிஸ் பிளேயர், அமெரிக்காவை சேர்ந்த tennis player, Australian Open tennis, Wimbledon Open tennis, US Open tennis, இந்த மூணுலையுமே வெற்றி வாகையை சூடி கப்படிச்ச ஒரு மனிதர். அதுவும் இல்லாம விம்பிள்டனை ஜெயிச்ச ஒரே ஒரு ஆப்பிரிக்க அமெரிக்கர் இவர் மட்டும்தான். ரொம்ப சிறப்பான விளையாட்டு வீரர். அப்படியேப்பட்டவர் 1983 ஒரு இதய மாற்று அறுவை சிகிச்சையை பண்ணும்போது தவறுதலா அவருக்கு HIV இருக்கிற பிளட்டை மாத்தி ஏற்றிட்டாங்க. இதன் மூலமா அவர் HIV நோய் ஆளாகிறாரு. அப்போ உலகத்துல இருந்து எல்லாரும் அவரோட ரசிகர்கள் எல்லாம் அவருக்கு ஃபோன் பண்ணியும் அவருக்கு நேரா கடிதம் அனுப்பியும், ஐயா உங்களுக்கே இப்படி ஆயிடுச்சு, உங்களுக்கே இப்படி ஆயிடுச்சு சொல்லி ரொம்ப வருத்தத்தையும் தன்னுடைய கவலையும் அவங்க அழுதே தெரிவிச்சாங்க. அப்போ அவர் தந்த ஒரு பேட்டி இருக்கு பாத்தீங்களா, the best பேட்டினா இதை நான் சொல்லலாம். என்ன சொன்னாரு அப்படின்னா, உலகத்துல மொத்தம் 5 கோடி பேரு டென்னிஸ் விளையாட்டை பாக்குறாங்க. அதுல 50 லட்சம் பேரு டென்னிஸ் விளையாட முற்படுறாங்க. 5 லட்சம் பேரு டென்னிஸை வந்து தன்னுடைய முறையா கற்றுக்க முயற்சி பண்றாங்க. அதுல 50,000 பேரு போட்டித் தேர்வுல வராங்க. அதுல 5,000 பேரு ஏதாவது ஓப்பன் டென்னிஸ் ஏதாவது ஒண்ணுல கலந்துறாங்க. 500 பேரு நாலுலையும் ஆஸ்திரேலியா ஓப்பன் டென்னிஸ் நாலுலையும் கலந்துறாங்க. அதுல 50 பேரு போட்டியில உள்ளேயும் நுழைஞ்சு போட்டியில வந்து சில வெற்றிகளையும் பெறாங்க. அதுல நாலே நாலு பேர் தான் வந்து அரையிறுதிக்கு வராங்க. அதுல ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து இறுதிப் போட்டிக்கு வராங்க. அதுல ஒருத்தரா 3 போட்டிகளையும் ஜெயிச்ச ஒரு மனிதரா நான் நிற்கும் போது, கடவுளே என்னை ஏன் இந்த வீரரா தேர்ந்தெடுத்த, என்னை ஏன் இப்படி பண்ணன அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கல. அப்படி இருக்கும் பொழுது இப்போ HIV ரத்தம் பாய்வதன் மூலமா எய்ட்ஸ் ஆனோடனே கடவுள்கிட்ட என்னை ஏன் எய்ட்ஸ் உள்ளவனா ஆக்குன அப்படின்னு கேட்க போதில்லை. ஏன்னா இறைவன் எதை கொடுத்தாலும் அதை பிரசாதமா ஏத்துக்கிட்டு அதுக்காக வாழ்க்கையில அமைதியா போலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
வெற்றியையும் தோல்வியையும் இறைவன் கொடுத்த பிரசாதமா நினைச்சு யார் ஒருத்தங்க அமைதியா வாழ்க்கை நடத்துறாங்களோ அவங்கள விட, அந்த மனதை விட சிறந்த ஒண்ணு உலகத்துல கிடையாது. அவங்களோட பெரிய கோடீஸ்வரன் உலகத்துல கிடையாதுங்க. இறைவன் வந்து எதற்காக இதை கொடுத்தான்? நம்மளை விட பல கோடி மடங்கு அறிவில் சிறந்த ஒருத்தர் இதை கொடுக்குறாரு அப்படிங்கிறப்போ எதனாலன்னு எந்த கேள்வி இல்லாம நம்ம புகழை எப்படி சந்தோஷமா ஏத்துக்கிறோமோ நமக்கு வர வீழ்ச்சியும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டு இறைவன் கொடுத்த பிரசாதத்தை ஓகே அப்படின்னு ஏத்துக்கிறாங்களோ, யார் ஒருத்தர் அப்படி பண்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எனக்கு ஏன் இந்த நோய் கொடுத்துட்ட, எனக்கு ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்த, எனக்கு ஏன் கடன் கொடுத்துட்ட, இவ்வளவு பெரிய வீடு கொடுத்தப்போ, இவ்வளவு பெரிய நிறுவனம் கொடுத்தப்போ, இவ்வளவு வேலை கொடுத்தப்போ ஏன் இதை கொடுத்தாலும் கேட்காத நம்ம அதை கேட்கறதுக்கு உரிமையே கிடையாது. கொடுக்கறத பிரசாதமா நினைச்சு அதை அமைதியை ஏற்றுக்கிறது தான் மிகச்சிறந்த மனப்பாங்கு. இதுதான் வாழ்வியல் தத்துவம். இதை சரியா புரிஞ்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை மிக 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 பேறு பெற்ற வாழ்க்கையா இருக்கும். நன்றி.